அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஆடிப்பூரம் இருக்குது இல்லைங்களா? இந்த நாளில் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், குளிக்கிற தண்ணியில் எந்த பொருளை போட்டு குளித்தா தீர்க்க சுமங்கலி யோகம் கிட்டும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது மறக்காமல் பாருங்கள். இவை தவிர ஆடி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்னைக்கு வருது, திதி நேரம் எப்போ ஸ்டார்ட் ஆகுது, எப்போ முடியுது, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன பரிகாரங்கள் செஞ்சால் நம்முடைய வாழ்க்கை தரம் வந்து மாறும் என்பது குறித்தும் ஏற்கனவே நேற்று மதியம் வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். மேலே சொன்ன அந்த மூன்று வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், மறக்காமல் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரி, இந்த பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஒரு ரொம்ப சிறப்பான நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போவாச்சும் தான் வந்து இது போல் பிரபஞ்சமே வந்து ஒரு நல்ல சேர்க்கை கொண்ட நாளை நமக்கு அமைச்சு தரும் அப்படின்னு சொல்லலாம். நிறைய சிறப்புகள் வந்து இருக்குது இந்த நாளில். முதல்ல ஒன்று ஒன்றா பார்க்கலாம். முதல் விஷயம், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மேலும் மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் புதன் பகவான் வழிபாட்டிற்கும் உகந்த நாள். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஆண்டாளுக்கு உரிய ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அம்மனுடைய வளைகாப்பு விழாவாக வந்து கொண்டாடி வருவோம். மேலும் இந்த நாளில் யார் ஒருத்தங்க அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கும்போது அடுத்த வருஷத்துக்குள்ளாரையே கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இவை தவிர இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண வசியத்திற்குண்டான ஒரு பவர்ஃபுல்லான சேர்க்கை கொண்ட எண்கள் இன்னைக்கு நமக்கு தேதியிலும் மாதத்திலும் வருஷத்திலும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு. இன்னைக்கு தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி. அடுத்து மாதம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டுங்கிறது எட்டாவது மாதம், அதனால இது எட்டு. அடுத்து இந்த வருடம் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாவது வருடம். இதில் வரக்கூடிய ரெண்டு குட்டல் நாலுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஆறுன்னு கிடைக்குது. இப்போ ஏழ்நூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறது தேதியிலையும் மாதத்துலேயும் வருஷத்துலேயுமே நம்மளுக்கு நல்ல நேரடியாகவே கிடைக்குது. இதுக்கு முன்னாடி இது போல் சேர்க்கைக்கு உண்டானதெல்லாம் நம்ம சேனலில் சொல்லியிருக்கோம். ஆனால் அதெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா மந்த்து ஃபஸ்ட்டு வரும், இல்லைன்னா இயர் ஃபஸ்ட்டு வரும், இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி வரும். அப்போ கூட நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப எக்ஸாக்டாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஆகஸ்ட் மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். கரெக்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ இந்த ஆகஸ்ட்டில் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு சேர்க்கை அற்புதமாக வந்து அமைஞ்சிருக்குது. இந்த எண் வந்து ஏன் இவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எண் சேர்க்கை நம்ம அடிக்கடி பார்ப்பதன் மூலமாகவோ இல்லை இந்த எண் வந்து நம்ம கையிலையோ இல்லை நம்ம வச்சிருக்கிற ரூபாய் நோட்லேயோ இருப்பதன் மூலமாகவோ நமக்கு அதிக அளவு பண சேர்க்கை உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறு அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா இஸ்லாம் மதத்தில் ஒரு புனித எண்ணாவே கருதப்பட்டு வராங்க. அதாவது இது நல்ல விஷயங்களை ஈர்க்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய மாறாத நம்பிக்கையாகவும் இருந்து வருது. இப்போ ரூபாய் நோட்டை நம்ம ஃபர்ஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒருத்தங்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்போம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற எண்ணு முன்னாடி இருக்கா பின்னாடி இருக்கான்ட்டு செக் பண்ணிட்டு தான் கொடுக்குறோம். அப்போ ரூபாய் நோட்டை வந்து நம்ம இந்த இடத்துல கவனிக்கிறோம். நாம் எந்த விஷயத்தை வந்து கவனிக்கிறோமோ அதுவும் திரும்ப நம்மளை கவனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதனால அந்த எண் இருக்கான்னு பார்க்கறதுக்காகவாவது நீங்கள் ஒரு நிமிடம் இப்படி பார்க்குறீங்க இல்லையா, அதுவே வந்து உங்களுக்கு பண சேர்க்கையை உண்டு பண்ணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு சேர்க்கையை ஆன்லைனில் வந்து சேலே வந்து பண்ணுறாங்க. அந்த மாதிரி நம்ம வாங்கி வைக்கிறது அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்காது. நமக்கே இயற்கையாக தானாக இப்போ நம்ம ஒரு பேங்க்லேருந்து பணம் எடுக்கிறோம், ஏடிஎம்லேருந்து பணம் எடுக்கிறோம், இல்லை வந்துட்டு நமக்கு தர வேண்டிய பணம் வந்து நம்ம கைக்கு வருது அப்படிங்கும்போது அதில் நீங்கள் பார்க்கும்போது இந்த நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரும். அதாவது ஃபஸ்ட்டு மூணு டிஜிட்டில் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு இருக்கலாம், இல்லைன்னா கடைசி மூன்று டிஜிட்டில் எழுநூற்றி எண்பத்தாறுன்னு இருக்கலாம். நடுவில் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து பலன் கொடுக்காது. அப்படி உங்களுக்கு இயற்கையாகவே அந்த ரூபாய் நோட்டு கிடச்சிச்சு அப்படிங்கும்போது நீங்கள் அதை வாரம் ஒரு முறையோ மாதம் ஒரு முறையோ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவில் நல்ல அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். வற்றாத செல்வம் ஊற்றெடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ ஏற்கனவே இந்த ரூபாய் நோட்டு வச்சிருக்கிறவங்களாகட்டும், இனிமேல் புதுசாக உங்கள் கையில் அது கிடச்சிச்சு அப்படின்னாலுமே நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அந்த ரூபாய் நோட்டை நல்லா வந்துட்டு தேய்ச்சி விடுங்க. நல்லா உற்று நோக்குங்க. நல்லா உங்களுடைய கைகளால் நல்லா தேய்ச்சி விடுங்க. அதன் பிறகு அதில் இருக்கிற அந்த சீரியல் நம்பர், அந்த எழுத்துக்கள் எல்லாத்தையுமே ஒரு நிமிடம் வந்து நீங்கள் முன்னும் பின்னும் வந்து திருப்பி பார்க்கணும். அதன் பிறகு புனுகு இல்லைன்னா ஜவ்வாது, இந்த ரெண்டு பொருட்களில் ஏதாவது ஒன்றை எடுத்து நீங்கள் அந்த ரூபாய் நோட்டினுடைய நான்கு கார்னர்லேயும், இப்போ எப்படி பத்திரிகைக்கு மஞ்சள் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு இதுக்கு நீங்கள் நான்கு மூலையிலையும் வந்துட்டு நீங்கள் தடவி விடணும். அதன் பிறகு ஒரு குச்சியிலையோ இல்லை உங்களுடைய சுண்டு விரலால் அந்த புனுகையோ தொட்டு நீங்கள் உங்கள் பெயரினுடைய முதல் எழுத்தை வந்துட்டு நீங்கள் அதில் எழுதணும். நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம், ஆங்கிலத்திலையும் எழுதலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கணும். அதன் பிறகு இது மேலே ஒரு பூக்கள் வச்சு சாமி ரூமில் வச்சு மகாலட்சுமி தாயாரை மனதார வேண்டிக்கணும். இந்த பணம் வந்து எனக்கு பல மடங்கு பெருகணும்னு வேண்டிட்டு அதன் பிறகு நீங்கள் இதை ஒரு இடத்துல பத்திரமா வந்து வச்சுக்கோங்க. எக்காரணம் கொண்டு இதை வந்து நீங்கள் செலவே பண்ணிடாதீங்க. ஏன்னா மாதம் ஒரு முறையாவது இந்த எண்ணெய் வந்து நம்ம எனர்ஜைஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படிங்கும்போது தான் அதனுடைய சக்தி வந்து குறையாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணுறது. சரி, எங்ககிட்ட இந்த ரூபாய் நோட்டே இல்லை, இனிமேல் வரணும்னு விருப்பப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்கள இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். இது வந்து பணம் வந்து அதிகமாக சேரணும், வற்றாத பணம் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். மேலும் இதுக்கு வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக செய்யலாம். இப்போது ஊரில் வேற எங்கேயாவது தங்கியிருக்கீங்க, அங்கேருந்து செய்யலாமானாலும் அங்கேருந்தும் நீங்கள் தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது.
அடுத்து பீரியட்ஸாக இருக்கிற பெண்கள் செய்யலாமான்னு கேட்டிங்கன்னாலும் அதுவும் வந்து தவறே கிடையாது. ஏன்னா இன்றைய நாள் வந்து நிறைய அற்புதங்கள் இருக்குது, நிறைய நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நாள்னு சொல்லியாச்சு. அதுவும் ஆடிப்பூரத்தோடு சேர்ந்து இந்த அதிசயமான நம்பரும் சேர்க்கையும் வர்றதுனால இன்னும் இது ரொம்ப பவர்ஃபுல் டேவாகவே இருக்குது. அதனால் சின்ன சின்ன காரணங்களெல்லாம் நீங்கள் முன் வச்சு இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாளை வந்து நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் இதில் இருக்கிற அந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுன்னு இருக்குது பாருங்கள். இதில் ஏழு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேதுவுக்கு உரியது, எட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வரருக்கு உரியது, ஆறு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரியது. இந்த மூணு பேர்த்தினுடைய சேர்க்கையும் நம்ம சேர்த்தும் போது இருபத்தி ஒன்று அப்படின்னு நமக்கு கிடைக்கும். அதில் வரக்கூடிய டூ ப்ளஸ் ஒன்னுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு மூன்றுன்னு கிடைக்குது. இந்த மூன்றுங்கிறது குரு பகவானுக்கு உரியது. இப்படி அனைத்து கிரக சேர்க்கையும் சேர்ந்து இந்த எண்ணில் அம்சமாக அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அது ஏலக்காய் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய பொருளாக கருதப்படுது. எங்கே வந்து ஏலக்காயினுடைய நறுமணம் இருக்கோ அங்கே கண்டிப்பாக வந்து லட்சுமி கடாட்சம் உண்டாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே வேண்டாம். அது வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. மேலும் இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால மகாவிஷ்ணுக்கு பிரியமான பொருள்னு பார்க்கும்போதும் இந்த ஏலக்காயை சொல்லலாம். இந்த ஆடி பூரம்ங்கிறதே பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, அம்மன் வழிபாடு முதலான பெண் தெய்வ வழிபாட்டுக்கு உரிய நாள் தான். பர்ஃபெக்டாக பொருந்தும் உங்களுக்கு. அதனால் இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஒரு பச்சை நிறத்தில் இருக்கிற ஏலக்காயாக எடுத்துக்கோங்க. அடுத்து பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. பச்சை நிறம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. அடுத்து புதன்கிழமையே இன்னைக்கு இருக்கிறதுனால புதன் பகவானுக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை தான். குபேரருக்கு உரிய நிறம்னு பார்க்கும்போதும் பச்சை தான். அதனால் நீங்கள் அந்த கலரில் எடுத்துக்கோங்க. இப்போ ஏலக்காயில் இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க, எழுநூற்றி எண்பத்தி ஆறு. இது எழுதின கையோட இதை அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு இந்த நம்பரை ஒரு நிமிடம் அப்படியே வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டே இருங்க. அதன் பிறகு ஒரு இருபது ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அந்த நோட்டு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இருக்கும். அதனால் இந்த பரிகாரத்துக்கு ரொம்பவுமே பொருத்தமாக இருக்கும். இருபது ரூபா நோட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைங்கும் போது வேறு ஏதாவது ரூபாய் நோட்டை கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ அதுக்குள்ளே இந்த ஏலக்காயை வச்சுட்டு உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு உங்களை தேடி பணம் வர மாதிரியும் உங்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்த மாதிரியும் கை நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் பர்ஸ் நிறைய பணம் இருக்கிற மாதிரியும் அப்படியே வந்து ஒரு நிமிடம் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த ஏலக்காயை அந்த ரூபாய் நோட்டுக்குள்ளே வச்சு மடித்து அந்த ஏலக்காயானது விழுகாத மாதிரி நல்லா பார்த்து மடிச்சுட்டு இது உங்களுடைய பர்ஸ்லேயோ பீரோலையோ கபோர்ட்லேயோ எங்கே வந்துட்டு வச்சா நீங்கள் எடுக்க மாட்டீங்களோ, அதாவது இது செலவுக்குன்னு வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, பத்திரமா தான் வச்சுருக்கணும். அப்போ தான் நிறைய பணம் வந்து நம்மளை சேர தொடங்கும். மேலும் இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற எண்ணம் நம்மளை தேடி வரும். அதுக்காக இதை நம்ம பத்திரமா தான் வச்சுருக்கணும். நான் பர்ஸில் தனி ரேக்லேயோ இல்லை பீரோவில் ஒரு சேஃப்டியான இடத்துலையோ வந்து நீங்கள் இதை வச்சுடுங்க.
இது வந்து அப்படியே இருக்கட்டும். மாதம் ஒரு முறை நீங்கள் இதில் இருக்கிற ஏலக்காயை மட்டும் மாற்றுற மாதிரி வரும். ஏன்னா இந்த ஏலக்காயினுடைய நறுமணம் வந்து போயிருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் அது எந்த தேதியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வசதிப்படுற மாதிரி ஒரு நாள், அதுவும் புதன்கிழமையாக இருக்கிறதே ரொம்ப சிறப்பு. அந்த மாதிரி ஒரு புதன்கிழமை நாளில் கூட பார்த்து இந்த பழைய ஏலக்காயை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு இதே ரூபாய் நோட்டை பயன்படுத்தி புது ஏலக்காயில் இதே நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடெல்லாம் செய்யும்போது கூடவே உங்களுடைய இடது உள்ளங்கையில் இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியிலையோ இல்லை உங்களுடைய மணிக்கட்டு பகுதியிலையோ, அதாவது ரிஸ்ட் பகுதியிலையோ கூட நீங்கள் இன்றைக்கி முழுக்க இந்த நம்பர் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் எழுதி வைக்கிறது அப்படிங்கிறதும் அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளேயே நிறைய பணவரவு உங்களை தேடி வரதை நீங்கள் கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. இதில் வர நல்ல ரிசல்ட்டை பார்த்து நான் சொல்லாமலே நீங்களே வந்துட்டு இதை ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. இன்னும் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த எழுநூற்றி எண்பத்தி ஆறுங்கிற எண் இருக்கிற ரூபாய் நோட்டை கூட அவங்கள தேடி வருவதற்கு வாய்ப்பு வந்து அதிகம். யாருமே வந்து இந்த வாய்ப்பை வந்து தவற விட்டுறாதீங்க. இது வரைக்கும் நிறைய அப்படி மிக்ஸ் ஆகி தான் வந்துச்சு. இந்த தடவை தான் நம்மளுக்கு அப்படி நேரடியாக அந்த எழுநூற்றி எண்பத்தாறு சேர்க்கை வந்திருக்குது. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.